ஹாய் ஹலோ கேஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், புதுசாக திறக்கப்பட்டிருக்கிற ஹயா டெக்ஸ்டைலில் மலிவான விலையில் தரமான பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். ஆஹ் வேண்டிய மெட்டீரியல்ஸ் இருக்குது. நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடம் சிலாவத்துறை டவுனில் அமைந்திருக்கக்கூடிய பீப்புள்ஸ் பேங்க் அருகாமையில் இருக்கக்கூடிய HAYA TEXTILE. மலிவான விலையில் தரமான பொருட்கள், ஆஹ் நல்ல மெட்டீரியல், இம்போர்ட் மெட்டீரியல், இவங்க டிரெக்டாக இறங்கக்கூடிய மெட்டீரியல் ஒரு நல்ல குட் ப்ரைஸுக்கு கொடுக்குறாங்க. இந்த நோன்புக்காக வேண்டி நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. அதே மாதிரி இவங்களும் கொடுக்குறாங்க மலிவான விலையில். நீங்கள் தூரம் போக வேண்டிய அவசியம் இல்லை. பக்கத்திலே நல்ல ஒரு மெட்டீரியல்ஸ் கடை அமைஞ்சிருக்குது. நீங்கள் அங்கே சென்று உங்களுக்கு தேவையான மெட்டீரியல் வகைகளை எடுத்துக்கொள்ளலாம். ஆஹ் அதே போன்று நல்ல மெட்டீரியல், அதே போன்று அபாயாஸ் தேவையான மெட்டீரியல்களையும் எடுத்துக்கொள்ளலாம். ஆஹ் மாசா நிதான் சொல்லக்கூடிய புதிய மெட்டீரியல் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க இவங்க. அபாயா மெட்டீரியல்லாம் இருக்குது.